வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். இன்றைக்கி நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நவம்பர் ஒன்று. ஸோ இந்த மந்தோட தொடக்க நாள் நவம்பர் ஒன்று. இன்றைக்கி உண்டான கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து இந்த முப்பது நாளைக்கும் டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் வரும். ஸோ நாங்கள் கொடுக்குற கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு அனைத்து விதமான எக்ஸாம்ஸ்க்கும், அதாவது U P S C, T N P S C, R R B, S S C, S S C, C H S L எல்லா எக்ஸாமுக்குமே கரண்ட் அஃபேர்ஸை வச்சு தான் ஒருத்தவங்க எக்ஸாம் பாஸ் பண்ணாங்க. ஓ போத் ப்ரிலிம்ஸ் அண்ட் கம்ஸ் மெயின்ஸ்க்கு. ஸோ அந்த லெவலுக்கு நாங்கள் தரமான ஒரு கரண்ட் அஃபேர்ஸாக உங்களுக்கு தமிழில் எம்சிக்யூஸாகவும் அதோட எக்ஸ்ப்ளனேஷனாகவும் கொடுக்குறோம். ஸோ இங்கிலீஷ்ல இங்கே ஏகப்பட்ட மெட்டீரியல்ஸ் இருக்கலாம், ஆனால் தமிழில் இல்லை. ஓகேவா? அதனால தமிழில் கொடுக்குறோம். ஸோ நவம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் என்னென்னு பார்த்தோம். கர்நாடகா மற்றும் தமிழ்நாட்டிலேருந்து இங்கிலாந்துக்கு ஜிஐ டேக்டு இண்டி மற்றும் புளியங்குடி எலுமிச்சைகளை எலுமிச்சம்பழத்தை முதன் முதல்ல விமான போக்குவரத்து வசதி செய்த அமைப்பு எது? இண்டி மற்றும் புளியங்குடி எலுமிச்சங்களை. ஓகேவா? விமான போக்குவரத்து இது வந்து ஏபிஇடிஏ சொல்லுவாங்க. ஓகேவா? அதாவது ஜிஐ டேக்டு இந்தியா புளியங்குடி மற்றும் லெமன் ஃப்ரம் கர்நாடகா. இந்த ஏபிஇடிஏனா agriculture and processed food products export development authority அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏபிஇடிஏனா agricultural agricultural and processed food products food product export development authority of India, export development authority of India. ஓகேவா? இந்த A P E D A agricultural and product food products export development authority of India இது வந்து first air consignment G I tagged பெற்ற இந்தி அண்ட் புளியங்குடி லெமனை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதை வந்து கர்நாடகா அண்ட் தமிழ்நாட்டிலேருந்து யுனைடெட் கிங்டம் யூகேவுக்கு வான்வழியாக அனுப்புகிறாங்க. ஓகே, வேளாண் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி மேம்பாட்டு ஆணையம் கர்நாடகா மற்றும் தமிழ்நாட்டிலிருந்து இங்கிலாந்துக்கு ஜிஐ டேக் பெற்ற அந்த லெமனை வெளில வெளிநாட்டுக்கு அனுப்புகிறாங்க. ஓகே, விமான போக்குவரத்துக்கு வசதி செய்திருக்கு. வணிக மற்றும் தொழில்துறை அமைச்சகம் இந்த அறிக்கையில் கர்நாடகாவின் விஜயபுராவில் இருந்து முந்நூற்றம்பது கிலோமீட்டரில் இந்த இந்தி எலுமிச்சை இருக்குது. ஓகேவா? ஸோ அதே மாதிரி தமிழ்நாட்டில் தென்காசியில் இருக்கிற நூற்றம்பது கிலோ புளியங்குடி எலுமிச்சையும் அதே மாதிரி அனுப்புகிறாங்க. ஸோ ஜிஐ டேக் உள்ளது. ஓகே, இந்த ஏபிடி அப்படின்னா என்ன அப்படின்னா அக்ரிகல்ச்சரல் வேளாண் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி மேம்பாட்டு ஆணையம் ஏபிஇடிஏ டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் இது ஆரம்பிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் நாடாளுமன்ற சட்டத்தின் மூலியமா ஸ்டாச்சுட்டரி பாடி மூலியமா இது ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. எண்பத்தாறு இது நடைமுறைக்கு வந்தது. ஸோ இதோட டெஃபினேஷன் என்ன அப்படின்னா agricultural process food product export development authority. So இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் போயிடும்.
இரண்டாவது கொஷின் இரண்டாவது கொஷின் என்ன அப்படின்னா, எட்டாவது சம்பள குழுவின் இது ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை என்ன பண்ணுவாங்க, ஊதிய உயர்வு பண்ணுவாங்க இல்லையா? இப்போ எட்டாவது ஃபினான்ஸ் கமிஷன், எட்டாவது சம்பள குழுவின் தலைவராக யாரை நியமிக்கப்பட்டிருக்காங்க? எயித்து பே கமிஷன் சொல்லுவாங்க. எட்டாவது எயித்து பே கமிஷன் இவங்க தான் தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் பேசிக் சேலரி என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்தாயிரம் இல்லைன்னா முப்பத்தி எட்டாயிரம் பேசிக் சேலரியாக வரப்போகிறது. இந்த ஏன்னா ஒன்று புள்ளி அதாவது பேசிக்லேருந்து எத்தனை மடங்கு அப்படின்னா ரெண்டு புள்ளி அஞ்சு மடங்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போதைக்கு மினிமம் சேலரி பதினெட்டாயிரம். ஸோ இந்த எயித்து பே கமிஷன் வந்துட்டுனா கவர்மெண்ட்டில் சென்ட்ரல் கவர்மெண்ட் அண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் சேலரி எல்லாருக்குமே கூடும். ஓகே, அதே மாதிரி இதில் யார் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்கன்னா ஜஸ்டிஸ் ரஞ்சன் பிரகாஷ் தாய், நீதிபதி ரஞ்சனா பிரகாஷ் தேசாய தான் இதோட எயித்து பே கமிஷனோட தலைவர். இந்த central government appointed Justice Ranjana Desai chairman of the eighth pay கமிஷனுக்கு announce பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரையும் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா, அது யார் அப்படின்னா ப்ரொஃபஸர் புலாக் கோஷு, அவர் ஐஐஎம் பெங்களூரில் வேலை பார்க்குறவர். அது மட்டும் இல்லாமல் அப்புறம் Pankaj Jain, secretary of ministry of petroleum natural gas, ரெண்டு பேரையும் நியமிச்சிருக்காங்க. இது எப்போ வந்து இதை கேபினெட் அப்ரூவல் படுத்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு அக்டோபர் இருபத்தெட்டு அக்டோபரில் எயித்து பே கமிஷனை அப்ரூவல் பண்ணிச்சு. Okay, eighth pay commission approval பண்ணிச்சு. ஃபைவ் மில்லியன் சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயும் சிக்ஸ் பாயிண்ட் நைன் மில்லியன் பென்ஷனர்ஸும் இப்போ இதில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா சேலரி ஆஃப் ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸும் இதில் பயன்பெறுவாங்க. என்னென்னு பார்ப்போம். நீதிபதி ரஞ்சன் தேசாய, மத்திய அரசு நீதிபதி ரஞ்சன் தேசாய் அவர்களை எட்டாவது பே கமிஷனோட தலைவராக நியமனம் பண்ணியிருக்காங்க, சேர்பர்சனாக. அதுக்கப்புறம் இவங்களோட ரெண்டு பேர் மொத்தம் ஒரு ஒரு சேர்மன், அதுக்கப்புறம் ரெண்டு மெம்பரு. ஓகே, இந்த ரெண்டு மெம்பர் யார் அப்படின்னா பெங்களூருவை சேர்ந்த ஐஐஎம், பெங்களூர் ஐஐஎம் சேர்ந்த பேராசிரியர் புலக் கோஷும், அதுக்கப்புறம் பெட்ரோலியம் அண்ட் இயற்கை எரிவாயோட செக்ரட்டரி அவர் பங்கஜ் ஜெயினியும் நியமனம் பண்ணியிருக்காங்க. ஓகே, மொத்தம் இதில் எத்தனை பேர் பயன்பெறுவாங்க அப்படின்னா இந்த அஞ்சு மில்லியன் மத்திய அரசு ஊழியர்களும் பாருங்க, இது அஞ்சு மில்லியன் தான், ஆனால் பென்ஷன் வாங்குறாங்க ஆறு புள்ளி ஒம்பது மில்லியன். ஓகே, ஓய்வு ஓய்வூதிய பயனாளர்களுக்கும், மேலும் இது மாநில அரசு ஊழியர்களின் சம்பளத்தையும் இது வந்து உயர்வும். ஓகேவா, அப்புறம் அணுசக்தியால் இயங்கும் மற்றும் அணுசக்தி திறன் கொண்ட புதிய நீருக்கடியில் ட்ரோன் போசிடானை வெற்றிகரமாக சோதித்த நாடு எது? அதாவது which country has successfully tested new nuclear powered nuclear capable under water drone? Nuclear powered under water drone, nuclear power under water drone. ஓகேவா, வெற்றிகரமாக சோதித்த நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரஷ்யா.
ரஷ்யா வந்து which country has successfully tested nuclear powered nuclear capable under water drone? ஓகேவா? ட்ரோனு இது வந்து நீர்மூழ்கி கப்பல் இல்லை, ட்ரோனை யார் சோதிச்சிருக்காங்க அப்படின்னா ரஷ்யா. ரஷ்யா தனது புதிய அணுசக்தியால் இயங்கும் மற்றும் அணுசக்தி திறன் கொண்ட நீருக்கடியில் ட்ரோனான போஸ்டினாவை பேர் என்ன போசிடானை வெற்றிகரமாக சோதித்த நாடு ரஷ்யா. இந்த இந்த பியூரோ வெஸ்டனிக் அணுசக்தியால் இயங்கும் கப்பல் ஏவுகணையின் இது வெற்றிகரமான சோதனையாக இருக்கு. போஸ்டினா போஸ்டியான் அப்படின்னா என்ன? போசிடியான். ஓகே, போசிடியோ போசிடான் அப்படின்னா முன் முன்னோடி இல்லாத ஆழத்தையும் வேகத்தையும் அடையக்கூடிய ஒரு அதிநவீன தன்னாட்சி அணுசக்தியால் இயங்கும் ஒரு நீருக்கடியில போற ட்ரோன்னா என்ன, வானத்துல பறக்கும், இது நீருக்கடியில போற ட்ரோனு. ஓகேவா? போசிடான் மணிக்கு இரநூறு கிலோமீட்டர் வேகத்துல பயணிக்கும். அது மட்டும் இல்லாம இது நேட்டோவில் கேன்யன் என்றும் முன்னர் மாஸ்கோவால் ஸ்டேட்டஸ் சிக்ஸ் என்றும் அழைக்கப்பட்டிருக்கு. ஓகே, இந்த ட்ரோனு இருபது மீட்டர் நீளமோ ஒன்று புள்ளி எட்டு மீட்டர் அகலமோ விட்டமும் கொண்டது, நூறு டன் எடையும் கொண்டது. ஓகே, இது போஸ்டியாங்கிறது art autonomous nuclear power under water vehicle. இது போஸ்டியானை வந்து டிசைன் பண்ணது யாரு அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து கேன்யான் is நேட்டோவில் கேன்யான் வந்து உருவாக்குனாங்க. ஸோ அவ்வளோதான். இந்த போஸ்டியானா என்னன்னு தெளிவாக படிச்சுக்கங்க. அப்புறம் மாதிரி இளைஞர் கிராம சபை எந்த அமைச்சகங்களால் எந்த அமைச்சகங்களால் கூட்ட தொடங்கப்பட்டது? மாதிரி இளைஞர் கிராம சபை, அதாவது மாடல் யூத் கிராம சபா, மாடல் யூத்து கிராம சபா பஞ்சாயத்து ராஜ் அமைச்சகம், கல்வி அமைச்சகம் மற்றும் பழங்குடியினர் விவகார அமைச்சகம் என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த மாடல் யூத் கிராம சபாவை ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகே, பஞ்சாயத்து ராஜ் அமைச்சகம், கல்வி மற்றும் பழங்குடியினர் விவகார அமைச்சகங்கள், கல்வி மற்றும் பழங்குடியினர் விவகார அமைச்சகங்களுடன் இணைந்து இந்த புதுதில்லியில் மாதிரி இளைஞர் கிராம சபையை தொடங்கி இருக்கிறாங்க. மாதிரி இளைஞர் கிராம சபை என்பது பள்ளி மாணவர்கள் போலி கிராம சபை அமர்வுகளில் பங்கேற்கும் ஒரு உருவாக்கப்பட்ட மன்றம் தான் இது. ஓகேவா? Forum of school student participate in the Grama Sabha மாதிரி ஒரு மாக் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி ஒரு நடத்துறது தான் இந்த யூத் கே கிராம சபா. ஓகே, இது ஜன்பாகிதாரி, அதாவது பொது பங்கேற்பு, அப்புறம் பங்கேற்பு உள்ளூர் நிர்வாகத்தில் அவங்கள வந்து ஈடுபடுத்தணும், ஸ்டூடெண்ட்ஸை ஈடுபடுத்தணும் அப்படிங்கிறதா இதோட மெயின் நோக்கமே. ஸோ இந்த எய்ம் என்னன்னா ப்ரொமோட் ஜன்பாக்தரி அப்படின்னா public participation, strengthening participatory local governance. அதுக்கப்புறம் இது ஒரு model United Nation simulation programme இது. ஓகே, ஸோ இதை நல்லா தெரிஞ்சுக்குங்க. அப்புறம் இது வந்து ஆயிரம் ஸ்கூலை வந்து டார்கெட் பண்ணிருக்காங்க. ஜவஹர் நவோதயா வித்யாலயா, அப்புறம் ஏகலவ்யா மாடல் ரெசிடென்ஷியல் ஸ்கூல், அப்புறம் ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்கூல் எல்லாத்துலேயுமே. இது எங்கெல்லாம் முயற்சி பண்ண போகிறாங்கன்னா ஜவஹர் நவோதயா வித்யாலயா ஸ்கூலில், ஏகலவ்யா மாதிரி குடியிருப்பு பள்ளிகளில், அதுக்கப்புறம் எல்லா மாநில அரசு பள்ளிகள்லையுமே ஒரு ஆயிரம் ஸ்கூலை தேர்ந்தெடுத்து இந்த திட்டத்தை சோதனை பண்ணி பார்க்க போகிறாங்க. இந்த திட்டத்துக்கு பேர் என்ன அப்படின்னா மாடல் யூத்து கிராம சபா. ஸோ இது நல்லா தெரிஞ்சுக்கணும். அடுத்து கிளாம்ப் போர்ட்டல் எந்த அமைச்சகத்தின் முன்முயற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கிளாம்ப் போர்ட்டல்னால என்ன அப்படின்னா மினிஸ்ட்ரி ஆஃப் கோல். ஓகேவா? இது வந்து நிலக்கரி அமைச்சகத்தால் இதை வந்து கிளாம்ப் போர்ட்டலை உருவாக்கியிருக்காங்க. ஓகே, இந்த நிலக்கரி அமைச்சகம் மத்திய நிலக்கரி மற்றும் சுரங்க அமைச்சர் யார் அப்படின்னா கொய்லா சக்தி. ஓகேவா? லான்ச்டு டூ டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம், ரெண்டு டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் என்ன அப்படின்னா கொய்லா சக்தி டேஷ்போர்டு மற்றும் கிளாம்ப் போர்ட்டலை இரண்டு டிஜிட்டல் தளங்களாக அறிமுகப்படுத்தினது யார் அப்படின்னா நிலக்கரி அமைச்சகம். இந்த நிலக்கரி நிலம் கையகப்படுத்தல், மேலாண்மை மற்றும் பணம் செலுத்துதல் போர்ட்டல் இது வந்து நிலக்கரி, அதாவது இந்த minerals clamp portal is unified digital, இந்த இதுக்கு மூலயமா இதை கொண்டு வந்திருக்காங்க. இந்த நிலக்கரி துறையில நிலம் கையகப்படுத்தல், இழப்பீடு இதெல்லாம் யார் வந்து பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க நிலக்கரி அமைச்சகம் தான். அப்புறம் கொய்லா சக்தி டேஷ்போர்டு சுரங்கத்திலிருந்து சந்தை வரை முழு நிலக்கரி மதிப்பு சங்கிலியையும் ஒருங்கிணைக்கிறது இந்த கிளாம்ப் போர்ட்டலோட ஒர்க்கு. ஸோ இது எங்கெங்கெல்லாம் வந்து கோஆர்டினேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா கோல் கம்பெனிஸ், ரயில்வே, போர்ட்டு, அப்புறம் லாஸ்ட்டாக யூஸ் பண்ணுற ஃபேக்ட்ரி வரைக்கும் இந்த போர்ட்டல் யூஸ் ஆகும் நேரடி பகுப்பாய்வுக்கு. அடுத்த கொஷின். அப்புறம் ஹஸ்தினாபூர் வனவிலங்கு சரணாலயம் எந்த மாநிலத்தில் அமைந்திருக்கு? ஹஸ்தினாபூர் சரணாலயம் எந்த இதில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இதை பார்த்தீங்கனாலே தெரியும், உத்தரப்பிரதேசம். ஓகேவா? இது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, ஒடிஷா, இது வந்து மகாராஷ்டிரா, குஜராத்து, ராஜஸ்தானு, அதுக்கப்புறம் இது மத்திய பிரதேஷ், இது பீ பீகாரு. ஸோ இங்கே தான் ஜார்க்கண்ட் இருக்குது. ஓகேவா? ஸோ ச சண்டிகர் இருக்குது. இதுதான் வந்து உத்தரப்பிரதேஷ். இங்கே டெல்லி இருக்குது, இங்கே பஞ்சாப்பு. ஓகேவா? ஸோ இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்குங்க, மேப்பை நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகே, அங்கே தான் இந்த ஹஸ்தினாபூர் வைல்டு லைஃப் சாங்சுரி எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசில் அமைஞ்சிருக்கு. உத்தரப்பிரதேசில் ஹஸ்தினாபூர் வனவிலங்கு சரணாலயத்தில் சட்டவிரோதமாக கெயிர் மரங்களை கெயிர் மரங்களை வெட்டியதற்காக வனத்துறை குழு நான்கு பேரை கைது செஞ்சிருக்கு. ஸோ அதனால தான் இது Hastinapur wild located in Meerut district, Uttar Pradesh. ஓகேவா? இது எங்கே இருக்குது அப்படின்னா ரிவர் கங்கா, அப்புறம் முசாஃபர் நகர் இது ஓரத்தில் இருக்குது. இது கங்கை நதியின் வடக்கு கரையிலும் நீண்டு முசாஃபர் நகர் மற்றும் பிஜ்னோர் மாவட்டங்களையும் கவர் பண்ணியிருக்கு. இது கலாச்சாரம் மற்றும் புராண முக்கியத்துவத்திற்கு பெயர் பெற்ற ஒரு ஓல்டஸ்ட் ஒரு சாங்சுரி தான் இது.
அப்புறம் அடுத்த கொஷின், அட்லாஸ் மோத் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா உலகின் மிகப்பெரிய அந்து பூச்சியான அட்லஸ் அந்து பூச்சி சமீபத்தில் எந்த மாநிலத்தில் காணப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கர்நாடகா. அந்து பூச்சின்னாலே இந்த சிங்கப்பூர் போன்ற இதில் நாட்டுகள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா என்க்ளோஸ்டு ஏரியாவாக இருக்கிறதுனால அங்கே மூட்டை பூச்சி தான் அந்து பூச்சின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அந்த மூட்டையெல்லாம் அடுக்கியிருந்தா ஒரு பூச்சி வரும் இல்லையா, முயங்கும், அது கடிக்கவும் செய்யும். அந்த அந்து பூச்சி இதில் வேர்ல்ட்லேயே பெரிய அந்து பூச்சி. அது எங்கே இருக்குன்னா கர்நாடகாவில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு பேர் என்ன? அட்லாஸ் மோத்து. உலகின் மிகப்பெரிய அந்து பூச்சியான அட்லாஸ் அந்து பூச்சி, அட்டகஸ் அட்லஸ் இதோட சயின்டிஃபிக் நேமு கர்நாடகாவில் காணப்பட்டிருக்கு. எங்கே அப்படின்னா கார்வாரின் குட்டேகலியில் காணப்பட்டிருக்கு. ஓகேவா? தென்கிழக்கு ஆசியாவில் வெப்பமண்டல மற்றும் மித வெப்பமண்டல வாழ்கிற இந்த அந்த பூச்சி கர்நாடகாவில் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இது இரநூத்தி இருபத்தஞ்சிலேருந்து முப்பது சென்டிமீட்டர் வரை இது பெருசாக இருக்கும். அதன் மிகப்பெரிய இறக்கைகளுக்கு பெயர் பெற்றது. அந்த பூச்சி ஃபகாரா அப்படிங்கிற ஒரு வகை பட்டு உற்பத்தியை செய்வு உண்டு பண்ணுது. அது இல்லாமல் இது எவர் கிரீன் ஃபாரஸ்ட்ல நிறையா தென்படும். உலக பக்கவாத தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேதி எந்த தேதியில கொண்டாடப்படுது அப்படின்னா world stroke day. World stroke day world stroke day இருபத்தொம்போது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வருஷம் வருஷம் அனுசரிக்கப்படுது. Okay, world stroke day. அப்புறம் உலக உணவு பரிசு அறக்கட்டளையால் சிறந்த வேளாண் உணவு முன்னோடி விருதை பெற்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் ஒரு ஃபேமஸ் செஃப். ஓகேவா? இவர் பார்த்தாலே தெரியும் நமக்கெல்லாம் தமிழ்நாட்டில் இப்போதைக்கு இந்த குக்கு வித் கோமாளி வந்த பிறகு யாரை தெரியும்? தாமு சார் தெரியும். அதுக்கப்புறம் வந்து வெங்கடேஷ் பட்டா அவர் பேர், அவரு தெரியும். சில பேர்களை தெரியும். அதுக்கப்புறம் அவர் மாதம்பட்டி அவரெல்லாம் தெரியும். இப்போ ஆனால் இவர் வேர்ல்டு ஃபுல்லாக ஃபேமஸ். இந்தியாவுக்கு இந்தியாவுக்கு பெருமை சேர்த்து இவர் வேர்ல்டு ஃபுல்லாக ஃபேமஸ் சஞ்சீவ் கபூர்னு சொல்லுவாங்க. ஸோ இவரை வேர்ல்டு ஃபுட்டு ப்ரைஸ் சிறந்த வேளாண் உணவு முன்னோடி விருதை பெற்றவர் யார் அப்படின்னா சஞ்சீவ் கபூர். ஓகேவா? இவர் வந்து ஒரு ரெனோனடு செஃப், பத்மஸ்ரீ அவார்டு பெற்றவர் சஞ்சீவ் கபூர். இவர் வந்து வேர்ல்டு ஃபுட்டு ப்ரைஸ் ஃபவுண்டேஷனில் ரெண்டாயிரத்தி ரெண்டுல டாப் அக்ரி ஃபுட் பயனியராக இவர் அந்த லிஸ்ட்டில் இருந்து இந்த அவார்டை வாங்கியிருக்கிறாரு. ஓகேவா? ஊட்டச்சத்து விவசாயம் இந்த அங்கீகாரம் சமையலுக்கு மட்டும் இல்லாமல் ஊட்டச்சத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். நம்ம சாப்பாட்டை வந்து எப்பொழுதும் டேஸ்ட்டுக்கு மட்டும் முக்கியத்துவம் இல்லாமல் ஊட்டச்சத்துக்கும் கொடுக்கணுங்கிறத இவர் மேற்கொண்டு இந்த அவார்டை வாங்கியிருக்கிறாரு. ஸோ சமீபத்திய விருதுகள்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நம்ம பார்ப்போம்.
சவுத் கொரியா, ஹான டொனால்ட் ட்ரம்ப்புக்கு அவார்டெல்லாம் கொடுத்தாங்க. இதெல்லாம் நம்ம எப்பொழுதும் பார்த்துட்டு இருக்கிறது தான். அடுத்த கொஷின், மண் பாதுகாப்பை நோக்கமாக கொண்ட உலகில் முதல் மாதிரி சட்ட கட்டமைப்பு எங்கே வந்து அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இது வந்து ஐயூசிஎன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? International Union for Conservation of Nature. இவங்க எதை பேஸ் பண்ணி இப்போ இது பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஃபோட்டோவை பார்த்தாலே தெரியும், தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர்ல இருக்கிற இந்த ஈஷா யோகா மையம் சா சேவ் சாயில் அப்படின்னு ஒரு ஃபவுண்டேஷன் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. ஓகேவா? ஈஷாவோட ஓனர். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இது I U C N save soil proposal soil nought nought seven அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முன்மொழிவை ஒரு நோக்கமாக கொண்டு முதல் நடவடிக்கையாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த ஐயூசிஎன்ட்ட ஒப்புதல் வாங்கியிருக்காங்க. மண் பாதுகாப்பு சட்டம் குறித்த முன்மொழிவை ப்ரொபோசல் not not seven வச்சிருக்காங்க. ஐயூசிஎனும் இதுக்கு கொடுத்துருக்கு, நிறைவேற்றிருக்கு. இது மண் பாதுகாப்பை நோக்கமாக கொண்ட உலகில் முதல் மாதிரி சட்டமைப்பு இதுதான் சேவ் சாயில். ஓகே, மண் அரிப்பு, மண்ணை கடத்துறது, மண்ணுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம மினரல்ஸ் எடுத்து இது பண்றதுக்காக சொல்றது தான் இது. இந்த முன்மொழிவை சேவ் சாயில் ஈஷா அவுட்ரீச் மற்றும் அமெரிக்காவில் உள்ள பேஸ் பல்கலைக்கழகத்தில் உள்ள சுற்றுச்சூழல் சட்ட ஆய்வுகளுக்கு இது உள்ளடக்கியிருக்கு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த save soil proposal nought nought செவனை வந்து ஐயூசிஎன்ல சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் முன்மொழிவு not not seven நோக்கம் என்ன? அதாவது ப்ரொபோசல் not not seven முன்மொழிவுனா proposal not not seven அப்படின்னா என்ன அப்படின்னா, சேவ் சாயில் நிறுவனத்தின் தலைமை அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அதிகாரியா யார் இருக்காங்க அப்படின்னா பிரவீனா ஸ்ரீதர். இந்த முன்மொழிவை உணவுக்கும் நீர், பல்லுயிர் மற்றும் காலநிலை மீள்தன்மை ஆகியவற்றை அடித்தளமாக கொண்டது தான் இந்த சேவ் சாயில் ஃபவுண்டேஷன். ஓகேவா? இதோட தான் நோக்கம், இதை கவர்ந்து பண்ணணும் அப்படிங்கிறது தான். இந்த முன்மொழிவு not not என்பது மண்ணுக்கான வரலாற்று வரலாற்று வெற்றியாக கருதுறாங்க. ஏன்னா ப்ரொபோசல் not not seven வந்துச்சுன்னா ஐயூசிஎன் மூலயமா கன்சர்வேஷன் ஆஃப் நேச்சருங்கிற அந்த இது மூலியமா இருக்கிற அந்த சாயில்ஸ், அதாவது வேர்ல்டில் இருக்கிற அனைத்து சாயிலையும் காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறதுனால. ஸோ இதுதான் இதுக்குண்டான இது. ஐயூசிஎன் எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் நிறுவப்பட்டிருக்கு. இது எங்கே வந்து ஹெட் குவார்டர்ஸ் இருக்குது அப்படின்னா பார்த்தீங்கன்னா கிளாண்ட், சுவிட்சர்லாந்தில் இருக்கிற கிளாண்ட் அப்படிங்கிற இடத்துல இது இருக்குது. இதோட முயற்சி என்ன அப்படின்னா சிவப்பு பட்டியல், அதாவது ரெட் லிஸ்ட்டு, உலக பாரம்பரிய கண்ணோட்டம், ஹெரிட்டேஜ், வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்ஸு, அதுக்கப்புறம் பாதுகாக்கப்பட்ட பகுதிகள், உலக தரவுத்தளம் முதலிய அனைத்து விஷயத்திலையுமே இவங்க உற்று நோக்கி பார்ப்பாங்க. ஓகே, சர்வதேச இயற்கை பாதுகாப்பு ஒன்றியத்தின் உலக பாதுகாப்பு மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அபுதாபியில நடந்திருக்கு. ஓகே, ஐயூசிஎனோட உச்சி மாநாடு. இருபது ஆண்டு கால மூலோபாய தொலைநோக்கு பார்வை என்ன அப்படின்னா, ஸ்ட்ராட்டஜி நோக்கமே என்ன அப்படின்னா இது வந்து இந்த புதிய திட்டத்தை உருவாக்குறது தான் சேவ் சாயில். ஸோ நூறுக்கும் மேற்பட்ட புதிய உறுப்பினர்கள் இந்த ஐயூசிஎன்ல வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? மொத்தம் இருக்கிற கன் கண்ட்ரியில். ஸோ இன்றைக்கி உண்டான ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்த ஒரு இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸோட நாளை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.